ஒரு முறை கிருஷ்ணரிடம் கலியுகத்தின் முடிவும் கல்கி அவதாரமும் எப்படி இருக்கும் என்று கேட்கிறார் கருடர். சொல்ல ஆரம்பிக்கிறார் கிருஷ்ணர், 4 யுகங்களில் கலியுகம் தான் கொடூரமானதாக இருக்கும். கலியுகம் வரும்போது சில முக்கிய அறிகுறிகள் உலகத்தில் தெரியும். அப்பொழுது மனிதர்களோட வயது வரம்பு குறைந்து அதிகபட்சமாக 20 ஆண்டுகள் மட்டுமே மனிதர்களின் ஆயுள் காலம் இருக்கும். மனிதர்களின் உடலும் இயற்கைக்கு மாறான சமநிலையற்ற தன்மையில் செயல்படும். மக்கள் கடவுளையும் கலாச்சார சடங்குகளையும் புறக்கணிப்பார்கள். வழிபாடு கூட வியாபார நோக்கத்திற்காக மட்டுமே வழங்கப்படும். நெருங்கிய உறவுகள் கூட ஒருவரை ஒருவர் ஆதரிக்க மாட்டார்கள். விவசாயம் அழிந்து போகும். பசி மற்றும் தாகத்தினால் மனிதர்கள் இறக்க ஆரம்பிப்பார்கள். இப்படி கோரத்தாண்டவம் ஆடிய கலியுகத்தின் முடிவில் பகவான் விஷ்ணு சூரியனின் கதிர்களில் அமர்ந்து ஒரு சொட்டு நீரும் இல்லை எனப்படும் வரை அனைத்து நீரையும் உறிஞ்சுவார். வானத்தில் 12 சூரியன்கள் தோன்றும். அதனால் உலகம் வெப்பமடைந்து ஒவ்வொரு பொருளாக எரிய தொடங்கும். அந்த நேரத்தில் மகாவிஷ்ணு ருத்ர வடிவத்தில் கல்கி அவதாரம் எடுத்து உலகம் முழுவதும் அழிக்கத் தொடங்குவார். அடுத்த 100 ஆண்டுக்கு மழை மட்டும் பொழிய வைத்து பிரபஞ்சம் முழுவதையும் நீரில் மூழ்கடிப்பார். இதற்கு பிறகுதான் கலியுகம் முடிந்து புதிய சகார்த்தமான சத்திய யுகம் உண்மை மற்றும் ஆன்மீகத்தை அடிப்படையாக கொண்டு தொடங்கும் என்று கருடனிடம் எடுத்துரைக்கிறார் விஷ்ணு.